வணக்கம். We are making Navarathri special dishes. இன்றைக்கி வந்து தேங்காய் மாங்காய் Pattani Sundal பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தோம். ஸோ இது ஒரு நல்ல ஹெல்த்தியான Sundal. பீச்சில் இதுதான் கிடைக்கும் நம்மளுக்கு ஜென்ரலாக மெரினா பீச்சில். ஸோ லேசாக வரமிளகா நல்லா கொஞ்சம் சூடான உடனே கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போடுறோம் நம்ம. ஸோ லேசாக அந்த கலர் வந்த உடனே பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை. ஸோ பெருங்காயம், உப்பு. ஸோ நல்லா அவிச்சு சாஃப்டாக பாயில் பண்ணி வச்சுருக்கிற Sundal நம்ம போடுறோம் இதில். இதில் இந்த மாதிரி சுண்டலில் வந்துட்டு சாதாரணமாக நவராத்திரினால நம்ம ஆனியன் போடல, கொஞ்சோண்டு ஆனியன் சாப் ஆனியனும் போடலாம், நல்லாயிருக்கும். சாதாரணமாக மிச்ச நாளில் பண்ணும்போது நவராத்திரினால no onion no garlic menu நம்ம பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே ஆல் த்ரூ அவுட். மாங்காய் ஃபஸ்ட்டில் போட குக் ஆகிடும், அது ரொம்ப வள வள ஆகிடும். ஸோ அதாவது மாங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டில் போடுறோம். மாங்காய் வந்து குக் ஆகிறதுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் தான் தேவை. ஸோ இந்த தேங்காய் மாங்காய் Pattani Sundal ரெடியாக இருக்குது. ஸோ Sundal ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு, தேங்காய் மாங்காய் Pattani Sundal. ஸோ நம்ம இதை அப்படியே சர்வீஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ தேங்காய் மாங்காய் Pattani Sundal ரெடி ஆகிடுச்சு. இன்னையோட ஸ்பெஷல் இது.